செயற்கை கருவூட்டல் மூலம் கர்ப்பமடைந்த பெண்ணிற்கு மருத்துவர் நேரில் செல்லாமல் வீடியோ காலில் உத்தரவுகளை வழங்கி அறுவை சிகிச்சை நடத்தப்பட்டதில் இரட்டை சிசுக்கள் இறந்ததை அடுத்து அந்த மருத்துவமனைக்கு சீல் வைக்கப்பட்டது. தெலுங்கானா மாநிலம் இப்ராஹிம்பட்டினத்தில் தனியார் கருத்தரித்தல் மருத்துவமனை ஒன்று இயங்கி வருகிறது. அங்கு பணிபுரியும் மருத்துவர் வி அனுஷா ரெட்டியை முப்பத்தாறு வயது புட்டி கணேஷ், அவரது மனைவி இருபத்தாறு வயது புட்டி கீர்த்தி ஆகியோர் சந்தித்தனர். தங்களுக்கு திருமணமாகி ஏழு ஆண்டுகளாகியும் குழந்தைகள் இல்லை என கூறினர். இதையடுத்து கீர்த்தி செயற்கை கருவூட்டல் மூலம் கர்ப்பமடைந்தார். மருத்துவர் அனுஷா ரெட்டி சிகிச்சை அளித்து வந்தார். கீர்த்திக்கு ஸ்கேன் செய்து பார்த்தபோது அவருக்கு வயிற்றில் இரட்டை சிசுக்கள் இருப்பது உறுதியானது. அதற்காக தினசரி மருந்துகளை மருத்துவர் பரிந்துரைத்தார். ஏப்ரல் மாத நடுவில் கீர்த்தியை சோதித்தபோது அவருக்கு கருச்சிதைவு ஏற்படும் அபாயம் இருந்தது. இருபது நாட்களுக்கு முன்பு கருச்சிதைவை தடுக்க கர்ப்பப்பை வாயில் தையல் போட்டதாக கூறப்படுகிறது. இந்த நடைமுறையை தொடர்ந்து கீர்த்திக்கு வயிற்றுவலி மற்றும் இரத்தப்போக்கு ஏற்பட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமை அபாய கட்டத்தை அடைந்தார். மனைவியின் நிலை குறித்து மருத்துவரை தொடர்பு கொண்டு கணவர் கணேஷ் தெரிவித்தார். மாத்திரைகள் மற்றும் ஊசி போடுமாறு மருத்துவர் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனையை பின்பற்றிய போதிலும் கீர்த்தியின் வலி குறைந்த பாடில்லை. இதையடுத்து ஐந்து மாத கர்ப்பிணியான கீர்த்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் மருத்துவமனையில் மருத்துவர் இல்லை. எனவே மேலும் இரண்டு செவிலியர்கள் அந்த பெண்ணுக்கு சிகிச்சை அளித்தனர். அவர்களிடம் மருத்துவர் வீடியோ காலில் தோன்றி அறிவுறுத்தல்களை வழங்கினார். அதன் பேரில் நடத்தப்பட்ட அறுவை சிகிச்சையின் போது பெண்ணின் நிலைமை மேலும் மோசமடைந்ததோடு கரு கலைந்து இரட்டை சிசுக்களும் இறந்ததாக கணேஷ் குற்றம் சாட்டினார். இந்த விவகாரம் காவல்துறைக்கு சென்றது. அது தொடர்பான புகாரின் பேரில் மருத்துவர் மீது இப்ராஹிம்பட்டினம் போலீசார் வழக்கு பதிவு செய்து உள்ளனர். அவரை கைது செய்யவும் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மருத்துவர் மற்றும் இரண்டு செவிலியர்கள் மீது பாரதிய நியாய சன்ஹிதா சட்டப்பிரிவுகளில் அலட்சியத்தால் மரணத்தை ஏற்படுத்துதல் மற்றும் கூட்டு குற்றவியல் பொறுப்பு ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அலட்சியம் காரணமாக மரணத்தை ஏற்படுத்தியதற்காக மருத்துவர் மற்றும் இரண்டு செவிலியர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளோம். சட்ட கருத்து மற்றும் மருத்துவ அதிகாரிகளின் அறிக்கையை பெற்ற பிறகே குற்றம் சாட்டப்பட்டவரை கைது செய்வோம் என்று காவல் நிலைய தலைமை அதிகாரி கூறினார். இதனிடையே செயற்கை கருவூட்டல் மூலம் ஐந்து மாத கர்ப்பிணி பெண்ணிற்கு செல்போனில் வீடியோ கால் வழியே மருத்துவர் சிகிச்சை அளித்த விவகாரம் தெலுங்கானாவில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதையடுத்து அந்த மருத்துவமனைக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.